மிட் நைட்டில் தூங்கும்போது லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வீட்டோட பேக் சைடில் கடக்க போட கடக்க போடக்குன்னு சத்தம். என்னடான்னு பார்த்தா பெருச்சாளி.
வணக்கம்டா மாப்பிள, தோவாளையில இருந்து. என்ன, எப்படி எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
அதனால நல்லா இருக்கிற இடத்த குழச்சி போட்டு எலி வந்துட்டு போகிற பொந்தெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. நில குழஞ்சி இருக்கிற வீட்டோட பேக் சைடை பழையபடி அழகா சரி செஞ்சிடலாமா?
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
முதல்ல தர மாதிரி போட்டிருந்த பழைய காங்கிரீட் ஸ்லாப்புக்களெல்லாம் தோண்டி மாற்றி எடுத்துட்டேன். பெருச்சாளி தோண்டி வச்ச குண்டெல்லாம் மண்ணு போட்டு சரியாக நிரத்திட்டு அப்போ தான் ஒரே தளமாக போட்டு திரும்பவும் அந்த காங்கிரீட் ஸ்லாப்பை போட முடியும்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஒன்றரை அடி ஆழத்துக்கு மூணு ஆழமான குண்டை தோண்டினேன். அப்போ தான் பில்லர் மாதிரி கம்பை நாட்டி சீட்டை வச்சு மறைக்க முடியும். காற்றடிச்சா சீட்டு விழாமல் இருக்கிறதுக்கு கூட இந்த கம்புங்க தான் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
நாட்ட போகிற கம்பில் பிளாஸ்டிக் சாக்கு வச்சு நல்லா கவர் பண்ணி சுற்றிட்டேன். அப்படி சுற்றுறது மூலயமா அந்த கம்பு சீக்கிரமே கரையை அரிக்காமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கம்பு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
தோண்டி வச்ச மூணு குண்டலையும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் சாக்கு சுற்றி மூணு கம்பையும் இப்படி நாட்டிட்டேன்.
என்னையா உன்னை கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
கம்பெல்லாம் சுற்றி நாட்டினதுக்கு அப்புறமா கேப்பே இல்லாத அளவுக்கு லென்த்தியான இரும்பு சீட்டை வச்சு கார்னர்லாம் சுற்றி மறைச்சிட்டேன். கொஞ்சூண்டு கேப் இருந்தால் கூட மறுபடியும் பெருச்சாளி உள்ளே வந்து குண்டு தோண்ட ஆரம்பிச்சிரும், இடத்தெல்லாம் கிளறி போட்டு நாசாக ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் கேப்பே இல்லாத அளவுக்கு ரொம்ப டைட்டாக அந்த சீட்டை வச்சு கவர் பண்ணி மறைச்சிட்டேன்.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ரொம்ப நன்றி.
சீட்டெல்லாம் சுற்றி கவர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பழையபடியும் எடுத்த காங்கிரீட் ஸ்லாப்பை வந்து மறுபடியும் தலை மாதிரி போடணும். அதுக்காக தொளியில் வந்து தண்ணியை நல்லா தொளிச்சு அதை சமமாக்கி மறுபடியும் ஸ்லாப்பை போட ஆரம்பிச்சிட்டேன். முன்னாடி உடஞ்சிருந்த ஸ்லாப்பையும் மாற்றிட்டு புது ஸ்லாப்பெல்லாம் எடுத்து போட்டேன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
தரையில் போட்டிருக்க காங்கிரீட் ஸ்லாப்பெல்லாம் திரும்பி இலகி வராமல் இருக்கிறதுக்காக தொழிலை நல்லா ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜம்ப் பண்ணி ப்ரெஷர் கொடுத்து நல்ல வெயிட்டை கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி பண்ணேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
காங்கிரீட் ஸ்லாப்பெல்லாம் நீட்டாக அடுக்கி போட்டதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய கேப்பெல்லாம் அடைக்கிறதுக்காக செங்கல் பொடியை ரெடி பண்ணி அது கூட சிமெண்ட் மிக்ஸ் பண்ணி சாந்து மாதிரி குழச்சி அந்த கேப்பெல்லாம் அடைக்க போகிறேன். இந்த மாதிரி செங்கல் பொடியோட சிமெண்ட் மிக்ஸ் பண்ணி சாந்து மாதிரி போடுறதுனால அந்த கேப்பெல்லாம் நல்லபடியாக அடைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் பெருச்சாளி வந்து குண்டு தோண்ட நினச்சாலும் குண்டு தோண்ட முடியாது. அந்த மண் ஹார்டாக இருக்கிறனால அதனால் சீக்கிரமாக குண்டு தோண்ட முடியாது. மழை பெஞ்சாலும் அந்த தண்ணி வந்து கீழே சீக்கிரமாக இறங்கி மண்ணோட போயிடும். ஸோ இது வந்து நல்ல ஒரு ஐடியான்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் அப்ளை பண்ணி போட்டேன். செங்கல் பொடியில் உள்ள செம்மண் வந்து எவ்வளவு தண்ணி வந்து கெட்டினாலும் பிரச்சனையே இல்லாமல் தண்ணியை உறிஞ்சி நீட்டாக எடுத்துரும்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
வீட்டில் தொட்டியில் வளர்த்த சோத்துக்கத்தாழை செடியெல்லாம் மறுபடியும் வச்சு செட் பண்ணியாச்சு. முடிச்சிட்டோம்ல, எப்படி?
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.